ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம சிகப்பு அவல் வச்சு ஒரு சூப்பரான உப்புமா ரெசிபி தாங்க பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபி வந்து ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதே சமயத்தில் நமக்கு வந்து டேஸ்ட்டும் ரொம்ப ரிச்சாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேங்க. இது மார்க்கெட்டில் கேட்டிங்கன்னா கிடைக்கும், நார்மலாக கடையிலேயே கிடைக்கும். தாளிப்புக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் வறுத்த நிலக்கடலை எடுத்துக்கோங்க. தே தேவையான அளவுக்கு நீங்கள் கேஷ்யூ எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கேரட் பீன்ஸ் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி வந்து துடி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்காக எடுத்துக்கோங்க. நம்ம அவல் வந்து நார்மலாக செய்கிற அவலை ஒரு டைம் கழுவினா போதுங்க. ஆனால் இந்த அவல் வந்து நல்லா உமி நெல்லெல்லாம் இருக்கும். அதனால் வந்து நமக்கு ரெண்டுங்கிறது மூணு டைம் நல்லா கழுவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் போகும். மூணு டைம் கழுவுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் அந்த அவல் வந்து தண்ணியிலேயே ஊற வச்சுருங்க. இது வந்து நல்லா திக்கான அவல், அதனால வந்து நமக்கு எதுவும் ஆகாதுங்க. இதுவே நார்மல் அவல் பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கும், அதனால வந்து ரொம்ப குழஞ்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா ஃபில்ட்ரு ஆகுற மாதிரி தட்டு வச்சு அடியில் பாத்திரம் வச்சு இந்த மாதிரி வச்சுருங்க. நமக்கு காயெல்லாம் வதங்கி வர்றது வரைக்கும் இருந்ததுன்னா நமக்கு வந்து அவல் நல்லா பொல பொலன்னு வந்துடும், நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு அவல் நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, கடுகெல்லாம் சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிக்கலாங்க. கூடவே நம்ம வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சுருந்த கேஷ்யூவும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க, நமக்கு வந்து வறுத்த நிலக்கடலை தான் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இஞ்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா க்ரன்ச்சியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கிற மாதிரி விட்டுருங்க, ரொம்ப வதக்க வேண்டாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. இது மட்டும்தான் சேர்த்துக்கணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு தேவைப்பட்டால் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், இல்லை க்ரீன் பீன்ஸ் கூட சே பச்சை பட்டாணி கூட நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டிங்கன்னா நல்லா குக் ஆயிருங்க. லைட்டாக காயில் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு காய் வந்து சீக்கிரம் வெந்து வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அவல் சேர்த்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா அவல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து அந்த ஊற வைக்கிறது எதுக்குன்னா நமக்கு வந்து சாஃப்ட்னஸாக இருக்கிறதுக்காக தான் ஊற வச்சுருந்தோம். இப்போ அவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வந்து நம்ம அவல் நல்லா குக் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து அவல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அவல் வந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து கொழுப்பு சத்து ஜாஸ்தியாக இருக்காது. நீங்கள் வந்து டயட்டெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியில் வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மட்டை அவல் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து சிகப்பு அரிசி அவல், அப்படி இல்லைன்னா மட்டை அரிசியில் வர அவல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
இந்த அவலில் வந்து விட்டமின் சி, நார்ச்சத்து, கால்சியம் எல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம உடம்பு குறைக்கிறதுக்கு இருக்கீங்க, உடம்பு வந்து நமக்கு ரொம்ப குறைக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க, டயட் ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீக்லி ட்வைஸ் இல்லைன்னா வீக்லி ஒன்ஸாவது இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு வந்து அவல் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. அவல் பார்த்திங்கன்னா நமக்கு நார்மல் அவல் வந்து நல்லா களி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரிலாம் கழுவியெல்லாம் செஞ்சிங்கன்னா இந்த அவல் வந்து நல்லா திக்காக இருக்குங்காட்டி இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குதுங்க. இது சாப்பிடும்போது நமக்கு ஒவ்வொரு வாய்க்கும் அந்த முந்திரி, கடலை, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு எல்லாம் சேர்த்து காயோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் இருக்குங்க. உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். பெரியவங்களுக்குமே இந்த மாதிரிலாம் சுகர் பேஷண்ட்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க.